எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பேர் Mani Hari. ஆக்சுவலாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நான் சொல்ல வரதை தெளிவாக கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஏகப்பட்ட பேர் Lokesh கனகராஜை வந்து கூலி படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் செம்மையாக ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் வந்து என்னதான் கஷ்டம் இருந்தாலும், என்னதான் வந்து மன வருத்தம் இருந்தாலும், அதுலேருந்து நம்ம மீண்டும் வெளியில் வரணும்ல, அதுக்குள்ளேயே நம்ம வந்து மாட்டிக்க கூடாதுல்ல. அதனால தான் Lokesh கனகராஜ் வந்து டைரக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்படி ஓரமாக வச்சுட்டு இப்போ ஆக்டிங்கில் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு. பட் ஆனால் வந்து டைரக்ஷனை இவர் வந்து விட போகிறதே கிடையாதுங்க. அதுக்கான வேலைகளை இவர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டார். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கைதி படம் ட்ராப் ஆயிடுச்சு, Karthi க்கும் Lokesh கனகராஜுக்கும் கருத்து வேறுபாடு, அதனால கைதி படத்தை Lokesh கனகராஜ் கைவிட்டுட்டாரு, எல்சியூ எண்டு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துச்சு. நீங்கள் எல்லாரும் படித்து பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் ஆனால் வந்து எனக்கு இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா Lokesh கனகராஜுக்கு அடையாளம் கொடுத்தது மாநகரம், ஆனால் அங்கீகாரம் கொடுத்தது வந்து கைதி. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு ப்ராஜெக்டை அந்த மாதிரி ஒரு யூனிவர்ஸை, அதாவது எல்சியூங்கிற யூனிவர்ஸை Lokesh கனகராஜ் எப்படி வந்து அசால்ட்டாக கைவிடுவாப்புல? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஓரளவுக்கு கன்ஃபார்மான ஒரு இன்ஃபர்மேஷன் வரட்டும், அதுக்கப்புறம் நாம் வந்து வீடியோ மேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி Lokesh கனகராஜோட டைரக்ஷனில் அடுத்ததாக ரிலீஸ் ஆக போகிறது கைதி 2 தான். பட் ஆனால் படத்தோட வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கு எப்படியும் 6 இல்லை 8 மாதம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் படத்தோட வேலையை இவர் வந்து ஆரம்பிப்பார். பட் ஆனால் இப்போ வரைக்கும் Lokesh கனகராஜ் கைதி 2 சம்பந்தமான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் இப்போ கவனம் செலுத்திட்டு இருக்காரு. அதே சமயம் அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷனில் இவர் ஆக்டிங்லேயும் கவனம் செலுத்திட்டு இருக்காரு. ஸோ இது போக இன்னொரு விஷயமும் Lokesh கனகராஜ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ Lokesh கனகராஜோட அந்த சினிமா பயணம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு. ஸோ Tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் Lokesh கனகராஜ் பண்ணதை, அதாவது பண்ண ரெக்கார்டை விட இப்போ தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் Lokesh கனகராஜ் மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை வந்து பண்ண போகிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்காண்டி இப்போ வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காருங்க. ஆக்சுவலாக வந்து Lokesh கனகராஜ் வந்து கைதி 2 திரைப்படத்துக்கு பிறகு தெலுங்குல 2 படம் டைரக்ட் பண்ண போகிறாருங்க. இந்த 2 படத்தை தயாரிக்க போகிறது KVN production house. So KVN production house உங்களுக்கு நல்லா தெரியும், விஜய் இவங்களோட ஜனநாயகன் படத்தோட ப்ரொடியூசர். ஸோ இவங்களோட பேனரில் தான் வந்து இப்போ Lokesh கனகராஜ் வந்து 2 தெலுங்கு படம் பண்ணுறதுக்காண்டி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து இரண்டாவது கட்டத்துக்கு போயிருக்கு. ஓரளவுக்கு வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா வந்து Lokesh கனகராஜோட டைரக்ஷனில் நடிக்க போகிற ஹீரோவோட பேர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. ஸோ இவங்க 2 பேர்த்துக்குமே வைலன்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். ஸோ அல்வா சாப்புற மாதிரி வைலன்ஸ் ஸ்கிரிப்ட் எந்த டைரக்டர் கொண்டு வராங்களோ அவங்கள அப்படியே லாக் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு violence violence violence, I like violence அப்படின்னு சொல்லக்கூடிய 2 நடிகர்கள் தான் இவங்க. இவங்களோட பேர் வந்து Pwan Kalyan, இன்னொருத்தவங்க பேர் வந்து Prabhas. So Pawan Kalyan my favourite, Prabhas my favourite. So of course all favourite கூட. ஸோ Pwan Kalyan படம் தமிழில் டப்பாகி ரிலீஸ் ஆனாலும் சரி, பிரபாஸ் இவங்களோட படம் தமிழில் டப்பாகி ரிலீஸ் ஆனாலும் சரி, மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கும். இப்போதான் வந்து Pwan Kalyan சார் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ the கால்ஹிம் ஓஜி படம் நான் பார்த்தேன், சும்மா சொல்லக்கூடாது. எப்படி தல அஜித்துக்கு குட் பேட் அக்லியோ அப்படி தான் வந்து த கால்ஹிம் ஓஜி Pwan Kalyan சாருக்கு சும்மா செதுக்கி விட்டுருந்தாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், Lokesh கனகராஜுக்கு லவ் ஸ்டோரியை விட ஃபேமிலி ஸ்டோரியை விட கமர்ஷியல் ஃபார்மேட்டில் வயலன்ஸை சேர்த்து ஒரு படம் பண்ணுறதுல மனுஷனை அடிச்சுக்க முடியாது. அதில் தான் மனுஷன் கில்லாடியே. ஸோ அந்த ஏரியா வந்து Lokesh கனகராஜுக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி பூந்து விளையாடுவாப்புல. ஸோ அடுத்ததாக வந்து Lokesh கனகராஜ் டைரக்ஷனில் கைதி 2 திரைப்படத்துக்கு பிறகு Pwan Kalyan, பிரபாஸ் இவங்க 2 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க இவரோட டைரக்ஷனில் நடிப்பாங்க, நடிக்கக்கூடும் வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தை இரண்டாம் கட்டம் நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ KVN production house தான் அதை தயாரிக்க போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்ட் வந்து சவுத் இந்தியா ப்ராஜெக்ட் மட்டும் கிடையாது, பேன் இண்டியா லெவலில் இந்த ப்ராஜெக்டை வந்து விரிவுபடுத்த போகிறாங்களாம். அஃப்கோர்ஸ் பேன் இண்டியா லெவலில் ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணணும்னு Lokesh கனகராஜுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசை இருக்குது. பட் ஆனால் கூலி படத்தில் அது நிறைவேறலை. ஏன்னா கூலி படத்தோட அந்த படப்பிடிப்பு சமயத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா உள்ளதை உள்ளபடி சொல்லிடணும்ல, ஏன்னா அவ்வளோ நெருக்கடியை மனுஷன் வந்து சந்திச்சார்.
தயாரிப்பு நிறுவனம் மூலமாக Lokesh கனகராஜுக்கு ஏகப்பட்ட நெருக்கடி வைக்கப்பட்டுச்சு. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே அலசி ஆராய்ஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததுல எனக்கு அப்படி தான் தெரிஞ்சு. அந்தளவுக்கு மனுஷன் வந்து நெருக்கடியை சந்திச்சார் கூலி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதனால தான் மனுஷன் வந்து கதையில் வந்து கவனம் செலுத்த முடியல. அதனால தான் கூலி படத்தில் திரைக்கதை வந்து சரியாகவே இல்லை. ஸோ ஆனால் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் டைரக்டருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுப்பாங்க. ஸோ ஹெச் வினோத்தோட டைரக்ஷனில் விஜய் இவங்க நடிப்பில் ஜனநாயகம் படம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ ரெடி ஆகுது, ரெடி ஆகுது, ரெடி ஆகுது, ரெடி ஆகிட்டே இருக்கு. ஸோ எப்போ முடியும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. எதனால் சொல்கிறேன்னா அந்தளவுக்கு டைரக்டரோட விஷன் மேலே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் Lokesh மேலே கேவிஎன் ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு நம்பிக்கை இருக்குது. எப்படி லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து Tamil சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு ரவுண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி KVN production house Tamil cinema இண்டஸ்ட்ரியில், சவுத் இந்தியா சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு ரவுண்டு வரத்துக்காண்டி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வைலன்ஸான ஒரு ஸ்டோரியை வந்து Lokesh கனகராஜ் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்கிட்ட சொன்னப்போ இவங்க தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பவன் கல்யாண்ட்டையும் பிரபாஸ்ட்டையும் நீங்கள் போய் ஸ்டோரியோட ஒன்லைன் சொல்லுங்கள், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்கும் பட்சத்தில் நாம் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்துவோன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. செய்திகள் வந்திருக்கு. ஸோ நானும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ Lokesh கனகராஜோட அடுத்த target Telugu cinema industry. So இல்லை பேன் இந்தியா லெவலில் ரெடியாக போகுது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக வந்து 2027 நடக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து Lokesh கனகராஜோட அடுத்த ப்ராஜெக்ட் வந்து கைதி 2 தான். ஸோ இந்த படத்தோட வேலைகள் வந்து 2026 ஏப்ரலுக்கு பிறகு ஆரம்பிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா Karthi இவங்களோட கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு, Lokesh இவங்களோட ஆக்டிங் கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு கைதி 2ஓட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு கண்டிப்பாக இவ்வளோ டைம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேங்க. பட் இது வந்து ரூமர் கிடையாது, இது ஓரளவுக்கு உண்மைங்கிற மாதிரி இருக்கு. பிற்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு, நான் சொன்னதை கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.